இதே நேரத்தில் காசியில் இருந்தோம். பாரத பிரதமர் narendramodi அவர்கள் ஒரு விழாவிலே பங்கேற்பதற்காக காசிக்கு வந்திருந்தார். அந்த மேடையிலே நானும் அமர்ந்திருந்தேன். காசி தமிழ் சங்கம் என்கின்ற அற்புதமான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விழாவை நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் காசியில் எடுக்கிறார்கள் ஐயா. போன ஆண்டு முதல் விழா, இந்த ஆண்டு இரண்டாவது விழா. இரண்டு ஆண்டும் கூட நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு தமிழ் மக்களின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது எந்த அளவுக்கு ஆழ்ந்த ஒரு காதல் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்முடைய குழந்தைகிட்ட போய் கேட்டா கூட கண்ணு திருக்குறள் படிச்சு சொல்லுன்னா எத்தனை குழந்தைகளுக்கு ஐம்பது குறள் தெரியும் என்று எனக்கு தெரியலங்க ஐயா. ஐம்பது குறளுக்கு மேல திருக்குறளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூட மாணவி மாணவி சொல்லுன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்முடைய பாடத்திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. ஒப்புக்கு ஜப்பானையாக ஒரு அஞ்சு திருக்குறள் இருக்கும். அடுத்த வருஷம் போனீங்கன்னா இன்னொரு அஞ்சு ஆட்சிச்சுடி இருக்கும். இதை வச்சுதான் அங்க பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு குழந்தைக்கும் கூட உண்மையான நம்முடைய தமிழ் பற்று இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு திருக்குறளை கூட முழுமையாக சொல்லிக் கொடுக்காத ஒரு கல்வியைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு நமக்கு கொடுக்கிறாங்க. நேற்று நம்முடைய narendramodi ஐயா காசியில நேற்று மட்டுமே நம்முடைய திருக்குறள் புத்தகத்தை பதினாறு மொழியிலே மொழிபெயர்த்து நேற்று வெளியிட்டாருங்க ஐயா. பதினாறு மொழியிலே மொழிபெயர்த்து, பதினாறு மொழி, பதினோரு இந்திய மொழிகள், ஐந்து ஐரோப்பிய மொழிகள்ல பதினாறு மொழிகள்ல மொழிபெயர்த்து திருக்குறளை வெளியிட்டார். பிரதமர் என்ன சொன்னாருன்னாங்க, இப்படிப்பட்ட திருக்குறள் என்பது ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய சொத்தாக மட்டும் இருக்கக்கூடாதுங்க, உலகத்தினுடைய சொத்து. ஆனால் நேற்று அதே விழா மேடையில பதினாறு மொழி. போன ஆண்டு காசி தமிழ் சங்கமம் நடந்த பொழுது திருக்குறள் பதிமூன்று மொழியில மொழிபெயர்த்து விட்டார். இதுவரைக்கும் இரண்டு ஆண்டுகள்ல நம்முடைய திருக்குறளை இருபத்தி ஒன்பது மொழியில மொழிபெயர்த்து பாரத பிரதமர் narendramodi அவர்கள் பட்டி தொட்டி எல்லாம் இதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். பாருங்க எந்த அளவுக்கு தமிழின் மீது பாசம் பாருங்க, எந்த அளவுக்கு காதல் பாருங்க. இன்னைக்கு மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் நம்ம இருப்பாங்க, நம்ம ஊர்ல இருப்பாங்க, கண் பார்வை இல்லாதவர்கள் இருப்பாங்க. நம்ம எல்லாமே வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, புறநானூறு, அகநானூறு எத்தனையோ நாம படிக்கிறோம். ஆனா அவர்களுக்கு படிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர்களுக்கு இந்த பெரேலிய ஸ்கிரிப்ட் ஒரு தனியான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குதுங்க ஐயா. அதை கையை வைத்து தடவி அது என்ன எழுதியிருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நேற்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்கள், புறநானூரிலிருந்து, அகநானூரிலிருந்து, சீவக சிந்தாமணியிலிருந்து, குண்டலகேசியிலிருந்து, வளையாபதியிலிருந்து, மணிமேகலையிலிருந்து நாற்பத்தி ஆறு சங்க இலக்கியங்களை பார்வை இல்லாத சகோதர சகோதரிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக அந்த பிரெயில் ஸ்கிரிப்ட் புத்தகத்தை நேற்று அதே மேடையில வெளியிட்டாங்க. பாருங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை. ஆனா இன்னைக்கு திமுக காரங்க யாராச்சும் இந்த மேடைக்கோ இந்த இடத்துக்கோ வந்தாங்கன்னா அவர்கள் ஆட்சியுடைய சாதனையை பத்தி சொல்ல மாட்டாங்க ஐயா. முப்பது மாதமாக ஆட்சியில் இருக்கின்றார்கள், அந்த சாதனையை பத்தி சொல்ல மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரே ஒரு குற்றச்சாட்டு, ஓ பாஜக கட்சினா இந்தியை திணிப்பாங்க, இந்தியை கொண்டு வந்து மக்கள் மீது திணிப்பார்கள் என்பது மட்டும்தான் ஒரே ஒரு குற்றச்சாட்டா சொல்லி சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏழையாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மாற்றிக் கொண்டிருக்கிறது ஐயா. அப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்தியை திணிப்பதாக இருந்தால் எதற்காக பாரத பிரதமர் narendramodi அவர்கள் திருக்குறள் இருபத்தி ஒன்பது மொழியில் எதுக்கு ஐயா மொழிபெயர்த்து வெளியிடுறார்? இந்தியாவில வேற ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரா? நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்களை பார்வை இல்லாத சகோதர சகோதரிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக எதுக்கு வெளியிடுறார்? காசியிலே நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திற்காக எதற்காக சங்கமம் எடுக்கின்றார்? இது அனைத்துமே தமிழ்நாட்டு மக்களின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஆழ்ந்த காதலினுடைய வெளிப்பாடு. நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தொடர்ந்து நம்முடைய கலாச்சாரத்திற்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. நம்ம கொடுக்காத பணமே கிடைக்காது இல்லைங்கய்யா.